Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். முருங்கைக்கீரை கொழுந்து வச்சு தான் இந்த ஒரு துவையல் மாதிரி வந்து பண்ணியிருக்கேன். பொதுவாகவே பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையில் வந்து நிறைய வந்து சத்து இருக்குது. நம்ம வந்து ஒவ்வொரு காய்கறியில் இருக்கக்கூடிய சத்து எல்லாமே முருங்கைக்கீரையில் இருக்குது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஒரு தோற்பு மாதிரி இருக்கும், அந்த டேஸ்ட்டு எதுவுமே இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து சும்மா சோற்றுல போட்டு வரிசை சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னாடியே வந்து முருங்கை மரத்தில் வந்து முருங்கை இருக்குது. அதில் வந்து ஒரு 3 கொத்து அளவுக்கு நான் வந்து பறித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருங்க. அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிடுங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து. கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துடுங்க. அது வந்து நல்லா வந்து மணம் வரணும், அந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்தாச்சு. இது கூடவே வத்தல் வந்து நான் வந்து 4 போட்டிருக்கேன். எக்ஸ்ட்ராவாக வேணால் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம், 2 3. இப்போ வத்தலும் போட்டு லைட்டாக வந்து வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 15 சின்ன உள்ளி, ஒரு சின்ன துண்டு புளி, ஒரு 2 பல் வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக கருவேப்பிலை, இதையும் போட்டு லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் வதங்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை, லேசாக வதங்கினாலே போதும். இப்போ நான் வந்து ஒரு 2லேருந்து 3 கைப்பிடி அளவுக்கு அந்த கொழுந்து இலைங்கும் போது நல்லா ஒரு டேஸ்ட் இருக்கும். ரொம்ப சீக்கிரமாகவே நமக்கு வந்து வதங்கிரும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துலேயே வந்து அந்த இலை வந்து போட்டதுலேருந்து நல்லா வந்து சுருங்கி வந்து நமக்கு வந்து வந்துடும். இப்போ வந்து நல்லா வதக்கியாச்சு. வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து நம்ம வந்து ஆற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு போட்டதுக்கும் இப்போ போட்டதுக்கும் நல்லா வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நல்லா ஆற விடுங்க ஃபஸ்ட்டு. ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சுருந்த அந்த முருங்கை இலையை எடுத்து போட்டுடலாம். போட்டுட்டு இது கூட வந்து நமக்கு வந்து எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுடுங்க. உப்பும் போட்டுட்டு 1 கப் அளவுக்கு தேங்காவை நம்ம வந்து வறுக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை. இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு போட்ட அந்த 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மட்டும்தான். எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடும்போது எண்ணெய் ஊற்றணுமோ நெய் ஊற்றணுமோ அந்த மாதிரி எதுவுமே வேண்டாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் லைட்டாக வந்து அரைச்சிடுங்க. இது வந்து கொஞ்சம் அரைகிறதுக்கு டைம் ஆகும். ஏன்னா வந்து பருப்பு உளுந்துலாம் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் மெதுவாக நம்ம வந்து விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா கொர கொரப்பாக நம்ம வந்து அரைச்சிடலாம். ரொம்ப பேஸ்ட் மாதிரி இருக்கக்கூடாது, எப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரையில் பார்த்திங்கன்னா பீட்டா கரோட்டின் அப்படிங்கிற கரோட்டினாய்டுங்கிற ஒரு இது இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கண் பார்வைக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபைபர் கண்டென்ட் வந்து நிறையா இருக்குது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் இருக்கவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி இதை வந்து சாப்பிடும்போது நமக்கு வந்து வயிற்றுக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி முருங்கைக்கீரையை வந்து சூப் வச்சு குடிக்கலாம். சூப் வச்சு குடிக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சுகரு அப்புறம் வந்து ப்ளட் ப்ரெஷர் எல்லாமே கொஞ்சம் நல்லா கண்ட்ரோலாட்டு வரும். சூப் வைக்கிறதுங்கும் போது நம்ம கார்ன்ஃப்ளவர் அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. சின்ன உள்ளி, ஜீரகம், வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு குக்கரில் போட்டோன்னா 2லேருந்து 3 விசில் அடிச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி உப்பு போட்டு குடிக்கலாம். ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.